அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பொதுக்கூட்டத்திற்கு இன்னும் இரண்டு நாட்களே இருக்க நிலையில சீமான் அவர்கள் தலையில விழுந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய அடியை பத்தியும் இதிலிருந்து சீமான் எப்படி மேலே வர போறாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே பொருளாதாரத்தில் ரொம்பவே பின்தங்கிய ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் பொழப்பு ஓட்டுறதுக்காக எல்லா கட்சிகளோடையும் கூட்டணி வச்சுக்கிட்டு நிறைய பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கூலிகளாகவே இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுடைய அரசியல் கட்சியை அவங்களால நடத்தவும் முடியுது. இதுல இருந்து ரொம்பவே தனித்து தெரியக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அதுல நாம் தமிழர் கட்சி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்போ வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே சமரசம் இல்லாம மக்களுக்கான அரசியல் கட்சியாக வலம் வந்துட்டு இருக்காங்க. இதற்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விலையை என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய கட்சி அப்படின்ற ஒரு பெயரும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பொதுக்கூட்டம் போடணும்னா கூட அதற்கு மக்களுடைய உதவி தான் அதிக அளவில் தேவைப்பட்டு இருக்கு. இப்படி பொருளாதார சிக்கல்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில தற்போது இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருக்க நிலையில இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகுது அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்ல தமிழ்நாட்டு மக்களிடம் கையேந்திர ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. இதுல ஐம்பது லட்ச ரூபாய் டார்கெட் அப்படின்னு ஒரு விஷயமும், இன்னொரு பக்கம் மக்கள் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இதற்கு உதவலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் வெறும் பன்னெண்டு லட்சம் தான் நாம் தமிழ் கட்சிக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற காரணத்தினால இது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயமாக தற்போது சீமான் அவர்களுக்கு மாறி இருக்கு. வெறும் இரண்டு நாட்களே இருக்க நிலையில எல்லாத்திற்குமே பணம் தேவைப்படும் அப்படின்ற காரணத்தினால என்ன பண்ணுவது என்று தெரியாம சீமான் அவர்களும் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவினரிடத்திலையும் நண்பர்களிடத்திலையும் கேட்கும் நிலை உருவாகி இருக்கு. சீமான் அவங்களுக்கு தெரிஞ்ச டைரக்டர்ஸ் ஒவ்வொருத்தருமே அழைச்சி இந்த பொதுக்கூட்டம் சம்பந்தமாகவும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு இவ்வளவு செலவாகுது அப்படின்னும் தனிப்பட்ட முறையில் கடன் வாங்குற ஒரு நிலை உருவாகி இருக்கு அப்படின்றது உண்மையிலேயே ஒரு பெரிய மன உளைச்சல் உண்டு பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்கு இந்த பொருளாதார சிக்கல் அப்படின்றது இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்குது அப்படின்னு நினைக்கும் போது நாம் தமிழ் கட்சிக்கு நம்மளும் உதவணும் அப்படின்ற ஒரு மனநிலை அனைவருக்குமே உருவாக தான் ஆரம்பிச்சிருக்கு. இதுல ரொம்பவே சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் இந்த மாதிரி இணையம் மூலமாக நாம் தமிழ் கட்சிக்கு பணம் செலுத்தலாம் அப்படின்னு தெரியாம ஒரு மக்கள் கூட்டம் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க அனைவர் இடத்துலையுமே போய் சேரணும் அப்படின்றதுக்காகவே சீமான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ பேசுனது மட்டும் இல்லாமல் மொபைல் மூலமாகவும் நாம் தமிழ் கட்சிக்கு பணம் செலுத்த முடியும் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை இந்த இரண்டு நாட்களுக்குள்ள இந்த இரண்டு நாட்களில் பணம் சேர்க்கணும் அப்படின்ற காரணத்தினால இன்றைய தினம் துவக்கி வைக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே நாம் தமிழ் கட்சிக்கு சீமானுக்கு நெருக்கமான டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து உதவி இருக்காங்க. சுந்தர் சிலாம் பத்து லட்சம் வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்துருக்காரு அப்படின்னும் இந்த முறையும் சீமான் பார்த்தீங்கன்னா சுந்தர் சியிடம் தான் பணம் கேட்டிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நாம் தமிழ் கட்சிக்கு நீங்க பணம் செலுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட் மூலமாக செலுத்தலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.